ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருப்பீங்க நம்புகிறேன். நானும் ரொம்ப நல்லா இருக்கிறேன். இப்போ கரெக்டாக மணி 7 மணி, 7:10. நம்ம வந்துட்டு இப்போ இன்றைக்கி nightvlog பார்க்கலாம். என்ன பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சரி வாங்க, வீடியோ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். வளவளன்னு பேச வேண்டாம், ஏன்னா ரொம்ப பேசுகிறேன்னு சொன்னாங்க. அதனால தான் நான் என்ன ரொம்ப பேசுகிறத கொஞ்சம் கம்மி பண்ணிக்கிட்டு வீடியோவை நான் அதிகமாக கொடுக்க போகிறேன். அது உண்மைதான், பேசுகிறது வந்துட்டு ஒன்றும் இல்லை, வீடியோனாலும் பார்க்கலாம். சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். அண்ணி வந்து உருளைக்கிழங்கு பஜ்ஜியோ போண்டாவோ என்ன செய்ய போகிறாங்க. இது வந்து உருளைக்கிழங்கு வந்து மசிச்சு வச்சுருக்காங்களா. அப்புறம் வந்து இது இஞ்சி பூண்டு போல், இஞ்சி பூண்டு, நாங்கள் வெங்காயம் இருக்குது. இது என்னது? ரவை, சுஜி ரவை. என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, பார்க்கலாம். பாருங்க, அண்ணி சுட்டுட்டாங்க. என்ன சுடலை. இதை வந்து என்ன பண்ணியிருக்காங்க தெரியுமா? அந்த உருளைக்கிழங்கு அந்த இஞ்சி பூண்டெல்லாம் இருக்குல்ல, இங்கே தான் மசாலா போட்டிருக்காங்க. நான் வீடியோவே எடுக்கலை, நாங்கள் உட்காந்து ஃபோன் நோண்டிட்டு இருந்துட்டேன். இதில் வந்துட்டு இதுதான் கடலை மாவு, இதாக இருக்கு பாருங்க. இந்த கடலை மாவில் போட்டு எடுக்க போகிறாங்க. இது உருளைக்கிழங்கு போண்டா. அதான் இன்னும் டீ ரெடி பண்ணலையா வந்து பார்த்தேன். டீ ரெடி பண்ணலை இன்னும். இது செஞ்சு தருவாங்க. ஏன்னா எப்போவுமே ஈவினிங் டைம் வந்துட்டு ஏதாவது ஒன்று செய்வாங்க. அது இன்னைக்கு இது செய்கிறாங்க. பூ வந்துட்டான், நான் போகிறேன். டீ அடுப்பில் இருக்குன்னு நினைக்கிறேன். சா அதான் டீ. டீ ரொம்ப கொதிச்சிருச்சு, மூடியே வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, டீ இந்த அடுப்பில் வச்சுட்டாங்க. இது வந்துட்டு கரண்ட் அடுப்பு. இது வந்து கேஸு இல்லைன்னா இது ரொம்ப கொஞ்சம் சூடாகிறதுக்கு லேட் ஆகும். அதனால தான் மூடி வச்சுருக்காங்க. கொதிச்சிருச்சு, திறந்து வச்சிடலாம். வேற என்ன இருக்கு? என்ன சாப்பாடு தான் இருக்கு. இன்னைக்கு என்ன குழம்புன்னு தெரியல. ஆனால் இன்னைக்கு வந்துட்டு அன்னி பட்டாணி ஊற வச்சிருக்காங்க. பட்டாணி இது என்னது? ஆ, ஏன் பூ அடிக்கிற? இது என்ன நீ? ரவை, சுஜி ரவை தான். இது எதோ மிக்ஸ் பண்ணியிருக்காங்க. இதில் எதோ செய்ய போறாங்க, அது என்னன்னு தெரியல. ஜீரகம், மிளகாய், வெங்காயம் போட்டிருக்காங்க. நைட்டுக்கு என்ன குழம்பு செய்ய போறாங்கன்னு தெரியல. அண்ணி வந்துட்டு இங்கே வந்துட்டாங்க. ஏன்னா வந்து அங்கே கேஸில் கொஞ்சம் லேட்டாகும், கேஸ் எல்லாம் சீக்கிரம் முடிஞ்சிருது. அதனால தான் அடுப்பில் செய்யறாங்க. ஏன் பூ அடிக்கிறான்? இங்க பாருங்க, அடிச்சு அடிச்சுட்டு சிரிக்கிறான் பின்னாடி வந்து. எங்க போனா நீ? ஆ, இப்போ எங்க போயிட்டு வந்த?
நான் வந்து போண்டா சாப்பிட போறேன். போ போக்கு இல்லை அண்ணே, போக்காய் நை.
ହଁ, ପୁଅ ଖାଇବ।
ஐயோ அடிக்கிறான் என்ன.
ତୁ ଖାଇବୁ ନାହିଁ।
போக்கு பக்குடி நாய். இங்க வந்து போண்டா வந்து பக்குடின்னு சொல்லுவாங்க. அது உருளைக்கிழங்கு போண்டா தான் பக்குடின்னு சொல்லுவாங்க. இங்க உள்ள விறகு எது தெரியுமா? இதுதான் எரிக்கிறாங்க. இது என்ன தெரியுமா? இது வந்து அந்த இது இருக்குல்ல, உளுந்து செடி, உளுந்து செடி, பச்சை பயிர் செடி இருக்குல்ல, அந்த உளுந்தை மட்டும் எடுத்துட்டு இந்த இது மட்டும் அடிச்சு வச்சிருக்காங்க. நல்லா எரியும். இங்க எரிக்கிறாங்க பாரு.
ପୁଅ ପଡ଼ିବ।
போக்கு பக்குடி நாய்.
ହଁ, ପକୁଡ଼ି ହବ ପୁଅ ପାଇଁ। କହ ମୁଁ ଖାଇବି, ପୁଅ ପାଇଁ ଅଲଗା ହବ।
ம். சரி அண்ணி, நான் சுடட்டு, நான் போகிறேன். கொஞ்சம் வெயிட் பண்ணி லேட்டாக வரலான்னு பார்த்தா அதுக்குள்ளே அண்ணி செஞ்சுருவாங்க. இப்படித்தான் நான் வீடியோவே எடுக்கிறது இல்லை. கொஞ்சம் லேட்டாக வரலாம் அப்படின்ட்டு போவேன். ஆனால் அதுக்குள்ளே அண்ணி ரெடி பண்ணிடுவாங்க. வா போ, போகலாம், வீட்டுக்கு போகலாம், வா போ. பாருங்க போகிறத. நாயை திட்டுறான். கரண்ட் போயிட்டு, கரண்ட் போயிட்டு. அண்ணி, அன்னைக்கு லைட் அடிப்பு. ஓடி வா, ஓடி வா, இருட்டில் நிற்க கூடாது. ஓடு ஓடு ஓடு. அன்னைக்கு லைட் அடிக்கலாம். அன்னைக்கு இருட்டில் தான் இருக்கிறாங்க. டார்ச் வாங்கிட்டு வா. போ போ, டார்ச் வாங்கிட்டு வா, ஓடு. கரண்ட் போயிட்டு கரண்ட் இல்லை. இங்கே பாருங்க, தெரியுதா? இங்கே தான் படுத்திருக்கோம். நான் எப்போ சாப்பிட்டு, நான் 10:30 மணிக்கு சாப்பிடுவேன். அது வரை படுத்தே தான் இருக்கும். இது வந்து இந்த நாய் வந்து, இந்த நாய் பொண்ணு. 3 நாய் இருக்குன்னு சொன்னேன்ல, அது ரெண்டும் வந்துட்டு ஆண் நாய். இது என்ன பண்ணும் தெரியுமா? இது பயப்படும் ரொம்ப அதுகளுக்கு. அது ரெண்டுக்கும் ரொம்ப பயப்படும். இப்போ அந்த ரெண்டு நாயும் வரல இல்லை, அதனால இது பாருங்க இங்கே தான் இருக்குது. அந்த ரெண்டு நாயும் வந்துட்டு பகலில் வருவாங்க, நைட்டு வர மாட்டாங்க. அதனால நைட்டு நேரத்தில் இது வந்து படுத்துரும் பாருங்களேன். சாப்பாடு போட்டால் அது வந்து இதை கடிச்சிட்டு அதை சாப்பிட்டு பயப்படுது இது. அதனால இதுக்கு தான் ஃபஸ்ட்டு நான் வைப்பேன். அதுக்கப்புறம் தான் அந்த ரெண்டு நாய்க்கு வைப்பேன். கரண்ட் போயிட்டு நான் போகிறேன். வெயிட் பண்ண, உனக்கு பக்கடி ஒன்று. கரண்ட் போயிட்டு கரண்ட் வராதுன்னு நினைக்கிறேன். நல்ல வேளை ரெண்டு விளக்கு மட்டும் எரியுது. இந்த விளக்கு அணைஞ்சிருச்சு. இரண்டு எரியுது. அண்ணி செல்லு லைட்டை வாயில வச்சுக்கிட்டு.
உருளைக்கிழங்கு இது இன்னொரு பஜ்ஜி மாதிரி போடுவாங்க. அது எப்படின்னா பொரியலுக்கு நம்ம வந்து உருளைக்கிழங்கு சீவி எடுப்போம்ல, அது மாதிரில கடலை மாவு போட்டு அந்த மாதிரி போட்டு எடுப்பாங்க. அதை அடிக்கடி செய்வாங்க. அது அந்த பூவா வந்துட்டு கீழே விழுந்துட்டான். கரண்ட் போனதுனால கட்டில இருந்து கீழே விழுந்துட்டான். இந்த ஓணி தூக்கிட்டு போயிருக்கு. பூவா அழுதுட்டான். இப்போ நிறையா மனசு சரியில்லை. கரண்ட் இப்போதான் வந்துச்சு. கரண்ட் இல்லைன்னு தெரியலை. நம்ம கைக்குள்ளே வச்சுக்கணும். மற்றவங்கள்ட்ட நம்ம பூவா விட்டோம்னா அவ்வளோதான். சின்னம்மா வா. சின்னம்மா வா, அப்படியே ஓடி வா. இது பூவாக்கு. உருளைக்கிழங்கு வந்துருச்சு. உருளைக்கிழங்கு போண்டா இதான். இங்க பாருங்க, பூவா பயந்துட்டு நிக்கிறான். ஏன் தெரியுமா? இங்க புதுசா வந்திருக்காங்கல்ல, அதுக்கு பயந்துட்டு இருக்கிறான். இவங்க எதுக்கு வந்திருக்காங்கன்னா, அப்பா வந்துட்டு உடம்பு சரியில்லை யாருக்காவது அப்படின்னா ஊதுவாரு. உடம்பு சரியில்லை, ஜுரம், எந்த ஒரு உடம்புல எந்த மிஸ்டேக்காக இருந்தாலும் ஊதுனா சரியாயிடும். நான் தான் சொல்லியிருக்கிறேன் ஏற்கனவே வீடியோவில், ஊதுனா சரியாயிடும்னு. அதனால அவங்க பாட்டியை கூட்டிகிட்டு வந்திருக்கிறாவ, யாரும் தெரியல. அது ஊதுறாங்க போது சரியாயிடும். இவன் வந்துட்டு புதுசாக இருக்கிறாங்கன்னு பயந்துட்டு பாருங்க, பார்த்துட்டே நிற்கிறாங்க. புதுசாக வீட்டுக்கு யாரும் வரக்கூடாது.
କଣ ପାଖରେ ଜମିକି ତା ମାମୁଁ ଘରକୁ ଯାଇଥିଲା, ଆଇଲା।
ஜுரம் பார்த்தாலே தெரியுது. ஜுரம்னா ஹாஸ்பிட்டல்லாம் போக மாட்டாங்க. இந்த மாதிரி ஊதுனா சரியாகுது. ஆனால் அது ஒரு வகையில் நான் நம்பலாம். ஒரு சிலருக்கு தான் இந்த மாதிரி கேட்கும், வேற எல்லாருக்குமே கேட்காது. பூவாக்கெல்லாம் கேட்காது. சாமியை வச்சு தான் அப்பா வந்து சொல்லுவாங்க. அது ஒரு சாமியோட மனசில் வச்சுட்டு, சாமியை மனசில் வச்சுட்டு சொல்லுவாங்க.
பூவா பார்க்குறதா எனக்கு என்ன சூப்பர். கரண்ட் போயிடுச்சு. உண்மையிலே இந்த ட்ரீட்மெண்ட் கேட்குதானா? இது நல்லா தான் இருக்குது எனக்குமே.
ଜାଣିନି, ଘରକୁ ଗଲା ପରେ ତୋ ଦେହ ତାତିଛି ନା ତୋ ଡରିଲା ଭଳିଆ ଲାଗୁଛି? ଘରେ ତାତିଲା ପରେ ଦେହ
என்ன சொல்லலாம்னு எனக்கு ஒன்றும் புரியல. எனக்குமே தலைவலி, வயிறு வலி இந்த மாதிரினா கூட அப்பா எனக்கு ஊதி இருக்கிறாங்க. ஆனால் எனக்கு வந்து கேட்ட மாதிரி தெரியல. நான் டேப்லெட் போட்டுக்குவேன். கரண்ட் அடிக்கடி போகுது. அந்த கையில் இருக்கிறது என்ன தெரியுமா? அது இது அண்ணி கொடுக்கறது வந்து சால்ட்டு. இந்த கவரில் வச்சுட்டு போனாங்க அந்த சால்ட்டு. அப்பா ஒரு வந்துட்டு குச்சி மாதிரி எடுத்தாங்களா, அது குச்சி இல்லை, அது வந்துட்டு வைக்கோல் இருக்குல்ல, வைக்கோலோட குச்சி. நானுமே இந்த உப்பு தண்ணியில் விட்டு கலக்கி குடிக்க சொல்லுவாங்க. எனக்கு இந்த மாதிரி நான் குடிச்சிருக்கேன். உப்பு என்ன பண்ணாங்கன்னு தெரியல.
ଲାଇନ ବାଲା ଆଇକି ବାଟିଆ ହେଲା। କାଇଁ ଲାଇନ କାଟୁଛ? ଆମ ପୁଅ ଅନ୍ଧାର ଲାଇନ ବାଲା ଆଇଲେ ବାଟେଇଆ। ଆରେ।
இப்போ சாப்பிட சொல்கிறாங்க.
କେମିତି ଲାଗୁଛି? ଡରିନି। ଇଏ କଲୁ ପୁଷ୍ପା।
ହଁ।
ଆଣିଲୁ ତୁଳସୀ।
எல்லாம் கேட்குறாங்க என்ன பண்ணுறதுன்னு. ஆனால் சொல்லிடுவாங்க இந்த பொண்ணுக்கு என்ன பண்ணுதுன்னு.
ଡରିଲା ଭଳିଆ ଲାଗୁଛି କିନ୍ତୁ କିଛି
அண்ணி வந்து என்ன தெரியுமா எடுக்கிறாங்க? இங்கே வந்துட்டு ஜெகநாத் கோயிலில் துளசி கொடுத்துருக்காங்க. அந்த துளசி காட்டுங்க அண்ணி, காட்டுங்க. இது துளசி தான், காஞ்சு போயிருக்கு பாருங்க. இந்த துளசி வந்துட்டு கொடுப்பாங்க. நானும் இந்த துளசியை சாப்பிட்ருக்கேன். எனக்கு துளசி வந்துட்டு எனக்கு ரொம்ப தலைவலி ஒரு டைம். இந்த துளசி எனக்கு வந்து கொடுத்தாங்க. அப்பா எனக்கு ஊதி துளசியை கொடுக்கக்குள்ள நான் வந்து என்ன பண்ணேன்னா, அதை சாப்பிட வாய்க்கு கொண்டு போகிற நேரத்தில் எனக்கு ஒரே வாமிட்டு. துளசியை சாப்பிட கூட என்னை விடலை.
இது யார் தெரியுமா? இவங்க தான் வந்துட்டு ஸ்வைனோட டார்லிங். நான் அடிக்கடி கிண்டல் பண்ணுவோம் ஸ்வைனை வச்சு. ஸ்வைனோட டார்லிங்.
ପାଟି କରିଦେ, ବାହାର ଯା। ବୁଢ଼ୀ କହିବି।
துளசி கொடுக்குறாங்க. பூவா பாருங்க. பூவா. ஆனால் அப்பா வந்துட்டு நிஜமாலுமே இந்த நமக்கு பக்கத்தில் உள்ள வீடு, இந்த ஊருக்குள்ளே தெரிஞ்சவங்க எல்லாருமே வருவாங்க. ஆனால் டெய்லி குழந்தை, சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, சின்ன குழந்தைக்கு உடம்பு சரியில்லை, பெரியவங்களுக்கு உடம்பு சரியில்லை, ஜுரம் பயந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டுலாம் வருவாங்க. உண்மையில அப்பா வந்து ஊதுனா சரியாயிடுது. ஆனால் பூவாவுக்கு தான் சரியாக மாட்டேங்குது.
ଭଲ କରିଦେ, ଭଲ କରିଦେ, ଯଦି ଟିକେ ଭଲ ନ ହେଇଗଲେ ଆଉ ଥରେ ଆସିକି।
அண்ணி வந்து பட்டாணி குருமா செய்கிறாங்க. சப்பாத்தி நினைக்கிறேன் இன்னைக்கு. சப்பாத்தி தான் செய்வாங்க. என்னைக்காவது ஒரு நாள் சாப்பாடு செஞ்சுருவாங்க. சாப்பாடு மீதி ஆயிடுச்சுன்னா, மதிய சாப்பாடு மீதி ஆயிடுச்சுன்னா சாப்பாடு செஞ்சுருவாங்க. நான் வந்துட்டு மேக்ஸிமம் சாப்பாடு தான் சாப்பிட்றது. சப்பாத்தி வந்து என்னைக்காவது ஒரு நாளைக்கு தான் சாப்பிடுவேன். இதுதான் இல்லை, இது வடை. இந்த ரவை வந்துட்டு ஊற வச்சாங்கன்னா அது வடையாக செஞ்சுட்டாங்க. இப்போ சப்பாத்தி மாவு பிசையலை அப்படின்னா சாப்பாடு தான். குருமா, பட்டாணி குருமா. இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? பருப்பு வேகுது. தண்ணி இல்லை நீ பானிலே ஆஃப் பண்ணேன். கம்மி. இது வந்து சாப்பாட்டுக்கு அப்படின்னா சப்பாத்தி உண்டு. அதான் படுக்க வச்சுட்டேன். எனக்கு ரொம்ப முடியலை, முதல்ல படுத்துட்டேன் நான். பூவாக்கு மொட்டை போடணும், முடி வளர்ந்துருச்சு. முருகனுக்கு மொட்டை போடணும், அதனால தான். பூவா பாருங்க, பால் பிரியங்கா வந்துட்டு விளையாடுறதுக்கு. இப்பதான் டியூஷன் போட்டு வந்தாளுங்க. இவன் சவுண்டு விட்டானா ஓடி வந்துட்டான் இவன். பாருங்க, போ செம்மையா விளையாடும். வா விளையாடு விளையாடு. இந்த கட்டிலு கீழே போய் பூந்துக்குதா, எடுக்கிறது ரொம்ப சிரமமா இருக்கு. எனக்கு தூக்கமாக வருது. நான் டேப்லெட்டு போட்டேன்னே, எப்போ போட்டதுன்னு நேற்று நைட்டு போட்ட டேப்லெட்டு. அது நல்லா தூக்கமாக வருது, மதியமும் தூக்கமாக வருது. போ கீழே விழுந்துட்டான். இந்த குட்டியாக இருக்கும்ல சளி டேப்லெட்டு தெரியுமில்ல, அது சாப்பிட்டாலே தூக்கம் வரும்.
எங்கே பூவா எங்கே ஒளிஞ்சிட்ருக்குறான்ட்டு. பூவானி ஒளிஞ்சிருக்கிறது தெரியல. பூவா பூவானி ஒளிஞ்சிருக்கிறது சத்தியமாக தெரியல. பூவா சூப்பராக ஒளியண்டு ஒளிப்பேன். நான் இப்படி தான் ஒளிஞ்சுக்குவேன் இதுக்குள்ளார. பூவா என்னை தேடிட்டே வருவேன். இப்போ கரெக்டாக மணி 8:10 ஆகுது. நான் போயிட்டு பூவாக்கு அவல் செய்கிறேன். சரி, அம்மா பார்க்குறாங்க. அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, படுத்தே இருக்கிறாங்க பாருங்க. பூவாக்கு அவல் செய்ய போகிறேன். இங்கே பாருங்க, நல்லா இருக்குல்ல அவல்? சீக்கிரமாக ஊறிடுது. இதான் நைட்டு பூவாக்கு டெய்லி அவல் கஞ்சி மாதிரி கொடுப்பேன். ஓ, என்ன பண்ணுமா? என்னப்பா என்னாச்சு? என்னாச்சுமா? இதை கண்ணை காமிச்சிட்டு இருக்கிறான். அப்ப இருந்து விழுந்துருக்கோம். காட்டு பூவா, ஏன்னா சாயந்தரம் காமி காமி. கண்ணை காட்டு, அம்மா பார்க்குறேன் காட்டு காட்டு, மாமா பார்க்குறேன் காட்டு. பூவாவுக்கு அவல் ரெடி பண்ணிட்டேன். கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்குது, கெட்டியாக தான் கொடுக்கணும். வா சாப்பிட முடியா வா. நான் சாப்பிட போகிறேன். சப்பாத்தி தான் எங்கள் வீட்டில். இது வந்து பட்டாணி குருமா. சளி பிடிச்சிக்குமா, சளி எல்லாருக்குமே சளி தான் வீட்டில். சரிங்க, பூவா தூங்குறோம். பூவா தூங்க, நான் இங்கே தூங்குவேன், பூவா அங்கே தூங்குறான். அண்ணி வந்து இங்கே தூங்குவாங்க. நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு கட்டில் தான் படுத்து தூங்கினேன். அண்ணி வந்து நாங்கள் மட்டும் மேலே தூங்குறோம், அண்ணி கீழே தூங்குறாங்க. அதனால் சங்கடமாக இருந்துச்சு எனக்கு. அதனால தான் நான் கீழே இறங்கி படுத்துட்டேன். அண்ணி மட்டும் பாவம் கீழே தூங்குறாங்கல்ல, அதனால தான். ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். வீடியோ எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Good night.